அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான நிறைவேறாத வேண்டுதல்களும் விருப்பங்களும் இருக்கும். அந்த குறிப்பிட்ட விஷயம் ஒன்று மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா போதும், மற்றதெல்லாம் நாமளே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் இருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேறுவதற்காக நிறைய வழிபாடுகள் செஞ்சுருப்பாங்க, பரிகாரங்கள் செஞ்சுருப்பாங்க. ஆனால் அந்த விஷயமானது நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு நடந்திருக்கும், ஒரு சிலருக்கு வந்து நடந்திருக்காது. அதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முற்பிறவி கர்மவினை பயன்கள் இது இருக்கும். அடுத்தது ஜாதக ரீதியாக சில கிரக சூழ்நிலைகள் சரியில்லாத போது நம்ம ஒரு சில பரிகாரங்கள் வழிபாடுகள் செஞ்சோம்னா நமக்கு வந்து அது ரிசல்ட்டை வந்து கொடுக்காது. அந்த மாதிரி ஒரு சூழலும் இருக்கும். இப்படி எது எப்படியா இருந்தாலும் எல்லாத்தையுமே முறியடித்து நம்ம கேட்டதை நடத்தி தரக்கூடிய சக்தி அப்படிங்கிறது ஒரு சில தெய்வீக நேரங்களுக்கு வந்து உண்டு. அந்த நேரங்களை நம்ம காரிய சித்தி நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படி அபிஜித் நட்சத்திர நேரத்தை சொல்கிறோம் அது மாதிரி தான். அதுபோல் ஒரு சக்தி வாய்ந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது sodasakalai neram. இந்த sodasakalai neram அப்படிங்கிறத வந்துட்டு பதினாறாவது திதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு வந்து பதினஞ்சு திதி தெரியும். இதில் பதினாறாவது திதி அப்படிங்கிறது தான் பார்த்திங்கன்னா இந்த sodasakalai neram. திதிக்கு வந்து கலை அப்படிங்கிற ஒரு பேரும் உண்டு. இந்த sodasakalai neram அப்படிங்கிறது மாதத்தில் ரெண்டு முறை வரும், அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் வரும். அதுவும் இந்த முறை வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு ஜேஷ்ட அமாவாசை, அது கூட கிருத்திகை நட்சத்திரமும் இணைஞ்சிருந்து திங்கட்கிழமை நாளில் வந்திருந்தது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த அமாவாசைக்குண்டான அந்த sodasakalai neram எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு நமக்கு அமாவாசை திதியானது காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. இப்போ இந்த sodasakalai neram, அதாவது இந்த காரிய சித்தி நேரம் எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஒன்பது நிமிடங்கள்ல இருந்து பத்து மணி ஒன்பது நிமிடங்களுக்கு இடையே உள்ள நேரம். அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த ரெண்டு மணி நேரத்தில் யாரெல்லாம் வந்து உடற் தூய்மையோடு இருக்காங்களோ, அதாவது பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களோ, அவங்கெல்லாம் வந்து வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு மனதை ஒருநிலைப்படுத்தி மனதார தங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை நினச்சி ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் நடக்கணும்னு வேண்டிக்கும் போது அது கட்டாயம் வந்து நிறைவேறியே தீரும். அதுவும் மார்வாடிகள் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மணி நேரமுமே மெடிடேஷன் மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாம் அப்படியே அந்த ரெண்டு மணி நேரம் பண்ணலினாலும் அதுக்கு இடைப்பட்ட ஏதாவது ஒரு நேரத்துலையாவது விளக்கேற்றி வச்சோம், இல்லை விளக்கேற்ற முடியாது, நாங்கள் பீரியட்ஸில் இருக்கிறோம், ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம், அந்த சமயத்தில் நாங்கள் ஆஃபீஸில் இருப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தீங்கன்னா மனதுக்குள்ளர எந்த விஷயம் வந்து நடக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்களோ அந்த குறிப்பிட்ட விருப்பமானது நடக்கணும், நடந்துருச்சு, இந்த மாதிரியாவது நீங்கள் கற்பனை பண்ணிவிட்டு மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மெடிடேஷன் மாதிரி வந்து பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிங்கனாலும் நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மந்திர ஜபங்களுக்கும் அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். மேலும் இந்த நேரத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேருமே மக்களாகிய நாம் என்ன கேட்டோம்னாலும் அதை தட்டாமல் நிறைவேற்றி தருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சக்தி வாய்ந்த ஐந்து நொடிகளும் இந்த நேரத்துக்குள்ளே தான் வரும். அந்த ஐந்து நொடிகள் நமக்கு எதுன்னு தெரியாததுனால தான் அந்த ரெண்டு மணி நேரத்தையுமே முழுமையாக வந்துட்டு நான் பயன்படுத்திக்க சொல்கிறேன். சரி, இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை எட்டு மணி ஒன்பது நிமிடங்கள்லேருந்து பத்து மணி ஒன்பது நிமிடங்களுக்குள்ளர உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அப்போ, இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படிங்கும்போது குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது வீட்டில் பிரியாணி இலை இருந்துச்சு அப்படிங்கும்போது டேமேஜ் இல்லாத மாதிரி நல்லதாக ஒரு பிரியாணி இலை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போது பிரியாணி இலை இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, தண்ணீர் மட்டும் நீங்கள் குடிக்கிற தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான் சொல்கிறது மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே ஒரு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. முழு கிராம்பாக இருக்கணும், அதாவது மொட்டோடு இருக்கிற மாதிரி ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஆகர்ஷண சக்தி வந்து அதிகம். இப்போ இந்த கிராம்பை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கடவாய் பற்களுக்கு இடையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை கடிச்சிக்கிட்ட மாதிரியே முன்னாடி அந்த தண்ணீர் வச்சுக்கோங்க. பிரியாணி இலை கிடச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன கோரிக்கை வந்து நடக்கணுமோ அதை மட்டும் நீங்கள் இங்கே பாசிட்டிவாக நடந்துட்ட மாதிரி எழுதுங்க. அதாவது இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய வந்து கேட்கக்கூடாது. ஏன்னா இது மாதத்துக்கு ரெண்டு முறை வரும்னு சொல்லியாச்சு இல்லையா? அப்போ பதினஞ்சு நாட்களுக்குள்ளார எந்த விஷயம் உங்களுக்கு நடந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவீங்களோ, அதாவது இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க, குழந்தை பிறக்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்கும் போது அது நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். இல்லை வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்கீங்கும் போது சொந்த வீடு அமையணும்னு வேண்டிக்கலாம், மனை அமையணும்னு வேண்டிக்கலாம், வேலை கிடைக்கணும், காதலில் வந்து சக்ஸஸ் ஆகணும், திருமணத்தில் அது முடியணும், நல்ல இடத்துல வரன் அமையணும், நல்ல வேலை கிடைக்கணும். இப்போ பணம் வந்து எனக்கு இந்த பதினஞ்சு நாளைக்குள்ளார எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் கிடச்சிருச்சுன்னா போதும், நான் சில முக்கியமான கமிட்மெண்ட்லாம் இருக்கிறேன், அந்த வேலையெல்லாம் நான் வந்து முடிச்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஒரு உதாரணத்துக்கு இப்போ எனக்கு பதினஞ்சு லட்சம் வேணும் இந்த பதினஞ்சு நாளைக்குள்ளே அப்படிங்கும்போது நான் வந்து பதினஞ்சு லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இந்த இடத்துல நான் எழுதுவேன். இந்த மாதிரி நீங்கள் எழுதுங்க. பிரியாணி இலை எழுதா இல்லாதவங்க மனசுக்குள்ளாரையே வந்துட்டு அந்த பதினஞ்சு லட்சம் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். வாயில் கிராம்பு வச்சுக்கிட்டு கூட நீங்கள் பதினைந்து லட்சம் கிடைத்து விட்டது நன்றி, பதினைந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி, அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்கலாம். எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் வந்து சொல்லுங்கள். இந்த நேரத்துக்குள்ளாரையே அந்த பணம் உங்கள் கையில் கிடச்சிட்ட மாதிரியும் அதை வச்சு நீங்கள் அந்த குறிப்பிட்ட விஷயத்தை வந்துட்டு நடத்திக்கிட்ட மாதிரியும் கற்பனையும் கூட பண்ணலாம். மொத்தத்தில் பாசிட்டிவாக வந்து இந்த நேரத்தில் நம்ம நினைக்கணும். அதன் பிறகு உங்களுக்கு கிராம்பு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா அந்த கிராம்பை நீங்கள் மென்று சாப்பிட்றலாம். கிராம்பு சாப்பிட பிடிக்காதுங்கிறவங்க இப்போ அதை நல்லா வந்து உட்கிரகிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் அதை நம்ம துப்பிட வேண்டாம். நல்லா மென்று பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு உங்கள் முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த தண்ணீரை பயன்படுத்தி இந்த கிராம்பு வந்து உங்கள் உடம்புக்குள்ளே செலுத்திக்கோங்க. இல்லைன்னா நல்லா மென்று அந்த சக்கையெல்லாம் அந்த சாரெல்லாம் உறிஞ்சிட்டு அந்த சக்கையை நீங்கள் வெளியில் வந்து துப்பிடுங்க. அந்த தண்ணீர் குடிக்கும்போது அப்படியே ஒரே மடக்கா ஊற்றிக்க கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நீங்கள் குடிக்கணும். இப்போ இந்த பிரியாணி இலை கிடச்சிருச்சு, அந்த பிரியாணி இலைன்னு நான் எழுதி வச்சுருக்கேன், நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எழுதி வச்ச அந்த பிரியாணி இலையை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அந்த குறிப்பிட்ட விஷயம் நடந்துட்ட மாதிரி மறுபடியும் நீங்கள் ஒரு முறை கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு ஒரு விளக்கோ மெழுகுவர்த்தியோ ஏற்றி வச்சு அந்த பிரியாணி இலையை அதில் அப்படியே வந்து காட்டுங்க. காட்டும்போது அது அப்படியே எரியும். இது எரிஞ்சு சாம்பலாகும்போது உங்களுடைய விருப்பம் நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். அதன் பிறகு இந்த சாம்பலை நீங்கள் வெளியில் வந்து ஊதி விட்டுறலாம். இப்போது ஒருத்தங்களுக்கு சந்தேகம் வரும், எனக்கும் ஒரு விருப்பம் இருக்குது, எனக்கு பதினஞ்சு நாளைக்குள்ளே இந்த மாதிரி காசு வேணும், என் கணவருக்கு வந்து பதினஞ்சு நாளைக்குள்ளார ப்ரமோஷன் வேணும், நாங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தனியாக ஒரு டம்ளர் தண்ணீரையும் கிராம்பையும் வச்சு பிரியாணி இலையும் வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் கணவர் தனியாக அவர் இதே பொருட்களை வச்சுட்டு பண்ணட்டும். இப்படி ரெண்டு பேரும் தனித்தனியாக அவங்கவுங்க தேவைகள் பூர்த்தியாகிறதுக்காக பண்ணிக்கலாம். இப்போ ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பிரியாணி இலையெல்லாம் வச்சு செய்யறதுக்கு சூழ்நிலை வந்து அமையாது. நீங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டதுனால நீங்கள் கிராம்பு எடுத்துகிட்டு போயிருங்க. இல்லைன்னா கிராம்பு எடுத்துகிட்டு போகலினாலும் பரவாயில்ல, முன்னாடி அந்த ஒரு டம்ளர் தண்ணீரையோ ஒரு பாட்டில் தண்ணீரையோ வச்சுட்டு ஒரு இன்டென்ஷனாக மனசில் செட் பண்ணிவிட்டு அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு உங்கள் முன்னாடி வச்சுக்கிற இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த நேரத்தை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு மணி நேரத்துலையும் நீங்கள் நெகட்டிவாக எதையுமே வந்துட்டு யோசிக்கக்கூடாது. ரெண்டு மணி நேரம் மட்டுமாவது இந்த கஷ்டங்கள் கவலைகள் இதெல்லாம் வந்து தூர வச்சுட்டு எந்த விஷயம் நடக்கணுமோ அது நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக அது வந்து நடந்தே தீரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த மெத்தடை எல்லாருமே நாளை வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நேரத்தில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.